மாணவர்களை நண்பர்களாகக் கருதும் காலம் வந்துவிட்டது என ஆசிரியர்களுக்கு கையடக்க கணினி வழங்கி கனிமொழி கருணாநிதி எம்பி பேச்சு. தூத்துக்குடியில் உள்ள மாநகராட்சி நடுநிலைப்பள்ளியில் தொடக்கப்பள்ளி ஆசிரியர்களுக்கான கையடக்க கணினி வழங்கும் நிகழ்ச்சி இன்று நடைபெற்றது. அமைச்சர் கீதா ஜீவன் தலைமையில் நாடாளுமன்ற குழு தலைவர் கனிமொழி கருணாநிதி எம்பி கலந்து கொண்டு 46 ஆசிரியர்களுக்கு கையடக்க கணினியை வழங்கினார். பின்னர் அவர் பேசுகையில், எதிர்காலத்தின் மீது நம்பிக்கை தரக்கூடிய நிகழ்ச்சியாக இந்த நிகழ்ச்சி உள்ளது. இன்றைக்கு மாறிக்கொண்டிருக்கின்ற உலகத்தில் நமது கைபேசி ஒரு கணினியாக மாறிக்கொண்டிருக்கின்றது. தந்தை பெரியார் அவர்கள் சென்னையில் அண்ணா பல்கலைக்கழக கணினி வந்த பொழுது அதை பார்க்க வேண்டும் என்று தள்ளாத வயதிலும் சென்று அந்த கணினியை பார்த்தார். முதலாவதாக இருந்த கணினி மிகவும் பெரிதாக இருந்தது. பிறகு சிறிதாகி சிறிதாகி தற்பொழுது கைபேசி ஒரு கணினியாகத்தான் இருக்கின்றது. இந்த மாறுதலை ஆசிரியர்களும் உள்வாங்கிக் கொண்டு மாணவர்களுக்கு அதை சொல்லித் தர வேண்டும். நம்மை விட நமது பிள்ளைகள் அடுத்த தலைமுறையை சார்ந்தவர்கள். நமக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்தால் கூட அவர்கள் சொல்லிக் கொடுக்கிறார்கள். இப்போதுள்ள மாணவர்கள் தொழில்நுட்பத்தோடு பிறந்தவர்கள். அவர்களை தூக்கத்தில் எழுப்பி கேட்டால் கூட உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கும் அளவுக்கு அறிவு சார்ந்தவர்களாக இருக்கிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு தலைமுறையுடன் நாம் பழகிக் கொண்டிருக்கின்றோம். மாணவ மாணவியர் இப்படிதான் இருக்க வேண்டும், அப்படிதான் நடந்து கொள்ள வேண்டும் என்று சொன்ன காலம் முடிந்துவிட்டது. அனைத்தையும் தாண்டி நாம் அவர்களுடன் நண்பர்களாக பழக வேண்டிய காலகட்டத்தில் இருக்கிறோம் என்றார். முன்னதாக மாநகராட்சி பள்ளி மாணவர்கள் தப்பாட்டம் அடித்து கனிமொழி கருணாநிதி எம்பியை வரவேற்றனர். அப்பொழுது தாங்கள் தப்பாட்டத்தை யாரிடம் பயிற்சி பெற்றீர்கள் என கனிமொழி மாணவர்களிடம் கேட்டபொழுது மாணவர்கள் தாங்களாகவே இதை படித்துக் கொண்டதாக தெரிவித்தனர். இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் ரெஜினா, வட்டார கல்வி அலுவலர் சரஸ்வதி, பெருமாள் கோவில் அறக்காவலர் குழு தலைவர் செந்தில் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
ரூம் ஃபுல்லாக இருந்தது கம்ப்யூட்டர். பெரியார் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கம்ப்யூட்டர் வந்து சென்னையில் அண்ணா யூனிவர்சிட்டியில் வந்த பொழுது அதை பார்க்கணும்னு அந்த வயது தள்ளாத வயதுலையும் போய் அந்த கம்ப்யூட்டர்னா என்ன, அது புதுசாக ஒன்று வந்திருக்காமே அப்படின்னு பார்க்க போய் அதை பார்க்க போகும்போது அது கிட்டத்தட்ட ஒரு இந்த ரூம் பெருசு இருந்திருக்கு.
முதல் கம்ப்யூட்டர்ஸ் அப்படிதான் இருந்தது. அதுக்கப்புறம் அது சின்னதாகி சின்னதாகி டேபிள் டாப்ல வைக்கக்கூடிய அளவுக்கு வந்து இன்னைக்கு நம்ம செல்போன்ஸ் வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு கம்ப்யூட்டர் தான் இருக்கு. உங்களுக்கு அந்த மாறுதல் நீங்களும் உள்வாங்கி கொண்டு மாணவர்களுக்கு அதை சொல்லித்தர வேண்டும் அப்படிங்கிறதுக்காக உங்களுக்கு வந்து இன்னைக்கு கை கணினிகளை அரசு வழங்குகிறது, முதலமைச்சர் அவர்கள் வழங்குகிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு மகிழ்ச்சியான நிகழ்ச்சியில கலந்து கொள்வதிலே எனக்கு மட்டற்ற மகிழ்ச்சி. உங்களுக்கு இப்போ எல்லாருக்கும் தெரியும், நம்மளை விட நம்ம பிள்ளைங்க அடுத்த ஜெனரேஷன்ல இருக்கக்கூடிய பிள்ளைங்கள், அவங்க வந்து தொடக்கப்பள்ளி பிள்ளைகளா இருந்தா கூட உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்ததுன்னா இதை இந்த ஐபேடை எப்படி யூஸ் பண்றதுன்னு டவுட் இருந்தா நீங்க அவங்களை கேட்டா கூட உங்களுக்கு சொல்லி தருவாங்க. அந்த அளவுக்கு அவங்களுக்கு, ஏன்னா இந்த டெக்னாலஜியோடு பிறந்தவர்கள் அவர்கள். நமக்கெல்லாம் அது புதுசா கத்துக்கக்கூடிய ஒரு விஷயம். ஆனா அவங்க அதோடு பிறந்து அவங்களுக்கு அது தூக்கத்துல எழுப்பி கேட்டா கூட உங்களுக்கு சொல்லி தரக்கூடிய அளவுக்கு அவங்களுக்கு அது தெரியும். அப்படிப்பட்ட ஒரு ஜெனரேஷனுக்கு நீங்க சொல்லித்தரும் பொழுது, அப் டு டேட்டா இருக்கும் பொழுதுதான் வந்து நம்ம என்ன சொல்றோம் அப்படிங்கறத அவங்க கவனிப்பாங்க. அதுவும் இப்ப இருக்கக்கூடிய அந்த இப்ப கூகுள் இருக்கு, நீங்க சேட் இருக்கு, அதனால என்ன விஷயம் வேணும்னாலும் நீங்க ஒரு லைப்ரரி போய் தேடணும், யாரையாவது கேட்டு தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கறதெல்லாம் கிடையாது. அடுத்த நிமிஷம் ஒரு சின்ன டவுட் இருந்தாலும் அவங்க வந்து போன் எடுத்து தட்டுறாங்க. தட்டி எது வந்து கரெக்டான பதில் அப்படின்னு அவங்களால சொல்லிட முடியுது. ஸோ அப்படிப்பட்ட ஒரு தலைமுறையோடு நாம் பழகி கொண்டிருக்கிறோம். நாம் வந்து அவங்களுக்கு தான் கற்றுக் கொடுத்து கொண்டிருக்கிறோம். அப்படிங்கும் பொழுது நம்ம வந்து வழி வழியா நமக்கு சொல்லித்தரப்பட்டிருக்கக்கூடிய லாட் ஆஃப் பேகேஜ் நமக்கு இருக்கும். சில விஷயங்களை பற்றி நமக்கான அனுமானங்கள், இது சரி இது தவறு, ஒரு மாணவர் மாணவின்னா இப்படிதான் இருக்கணும், இப்படிதான் நடந்துக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி நாம் அவர்களோடு நண்பர்களாக பழக வேண்டிய ஒரு காலகட்டத்திலே இருக்கிறோம். அப்படி இருக்கும் பொழுதுதான் அவங்கள ஒரு ஃப்ரேம்குள்ள ஃபிட் பண்ண மாட்டோம். இப்படிப்பட்ட ஒரு ஃபேமிலியில இருந்து ஒரு பிள்ளை வருது, அது இப்ப இங்க ஸ்கூல்ல வந்து இப்படி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் கரம் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.